நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளரும் வருங்கால தமிழகமான நம்முடைய கழக அரசினுடைய துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய Udhayanidhi Stalin அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாநகரம் முழுக்க இன்று காலையிலிருந்து இரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம், அது மட்டுமல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் உதவி செய்கின்ற முகாம், மாணவர்களுக்கு பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யக்கூடிய முகாம், நலத்திட்ட உதவிகள் எல்லா பகுதிகளிலும் எல்லா இடங்களிலும் நடத்தப்படுகிறது. எல்லா வார்டிலையும் நடத்துகிறாங்க. ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. காரணம், இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை மிகச் சிறப்பாக தன்னுடைய உழைப்பால் எப்படி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு 5 முறை வெற்றியை தமிழகத்தில் ஈட்டினார்களோ, அதே போல் வர இருக்கின்ற சட்டமன்றம் இன்னும் எந்த தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகம் மாபெரும் வெற்றி பெறுவதற்காக இன்றைக்கு அடித்தளம் போட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளில் நாமெல்லாம் சூளுரை ஏற்க வேண்டும். மாபெரும் வெற்றியை, தமிழகத்திலே இல்லாத வெற்றியை திண்டுக்கல் மாவட்டம் பெற்றுத் தருவதற்கு நீங்கள் ஒற்றுமையாக எல்லோரும் எந்த வேறுபாடும் இல்லாமல் உழைத்திட வேண்டும் என்று அவருடைய பிறந்த நாளிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் என்னென்ன இன்னொன்று வந்து ஜிஹெச் இன்னைக்கு வரக்கூட குழந்தை எல்லாத்துக்கும் மோதிரம் போடுறோம், அதை கொஞ்சம் சொல்லுங்க.
அப்புறம் மருத்துவமனையில் பொது மருத்துவமனைக்கு போய் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்க இருக்கிறோம். அதுவும் தர்றோம், வேறு ஒன்றும் இல்லை.
எத்தனை குழந்தை பிறந்தா அத்தனை குழந்தை?
எத்தனை குழந்தை பிறந்தாலும் அவர்களுக்கு அனைவருக்குமே இன்றைக்கி தங்க மோதிரம் இந்த மாவட்டம் முழுக்க அணிவிக்கப்படும்.